சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இப்போ வேட்டையன் படத்தினுடைய படப்பிடிப்பில் இருக்காரு. அதுக்கான ஒரு சின்ன பிரேக் இருக்குது. அந்த சின்ன பிரேக்கில் இப்போ நிறைய திருமண நிகழ்வுகள்லாம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் பங்கெடுத்த அந்த காட்சிகள்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ அதற்கு பிறகு வேட்டையன் படத்தினுடைய போர்ஷன், அவருடைய கடைசி, அவர் பங்கெடுக்கிற வேட்டையன் படத்தினுடைய கடைசி போர்ஷன் எடுக்க போகிறாங்க. அதற்கு பிறகு வேட்டையன் படத்தினுடைய அந்த படப்பிடிப்பும் கிட்டத்தட்ட ஒரு இறுதி நிலவரத்துக்கு வரும். அதுக்கப்புறம் அதுக்கான போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் அந்த படம் வந்து தீபாவளிக்கு ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சியான செய்தி ஒரு பக்கம் இருக்குது. அதற்கு அடுத்தது லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடிக்க போகும் திரைப்படம். இந்த படத்தினுடைய படப்பிடிப்பு ஏப்ரல் மாதம் தொடங்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏப்ரல் மாதம் முதல் ஷெட்யூல் வந்து வெளிநாடுகளில், அது எந்த நாடுன்னு இன்னும் நமக்கு தெரியல, வெளிநாட்டில் தான் அந்த படத்தினுடைய படப்பிடிப்பு நடைபெற போவதாக நமக்கு தகவல் வந்திருக்கு. அப்போ ஏப்ரல். அடுத்து நடுவில் மே மாதம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ரசிகர்களை ராகவேந்திரா மண்டபத்தில் சந்திக்க இருக்கிறார் அப்படின்னு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய அண்ணன் திரு சத்யநாராயணா அவங்க சொல்லியிருக்காங்க. மே மாதம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ரசிகர்களை சந்திக்கின்றார். அந்த சந்திப்பில் என்ன விதமான விஷயங்கள்லாம் பேச போறார் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். எவ்வளோ பேர் ஈகராக இருக்கீங்க? மே மாதம் இதில் பார்த்தீங்கன்னா 2024 அந்த தேர்தல் கூட அது மே மாதம் முடியுமா இல்லை மே மாதம் அதுவான்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு தேர்தலுக்கு முன்பு சந்திக்கிறாரா, முன்பு சந்திச்சா பயங்கர பரபரப்பாக பேசப்படும், தேர்தல் முடிஞ்சு சந்திக்கிறாரா அப்படிங்கிறதெல்லாம் அவர் சொல்லலை. சத்யநாராயண அவர்கள் மே மாதம்னு அவர் மேம்போக்காக சொல்லிட்டு போயிட்டார். என்ன நடக்குதுங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே.